லேசான காரியம் உனக்கிது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராக இருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உனக்கது லேசான காரியம். இறையேசுவில் இறை சொந்தங்களே, இறைவனால் இயலாதது ஒன்றுமில்லை. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வாசிப்பது போல முடக்கு வாதமுற்றவரை குணமாக்குகின்றார். ஆம், இயேசுவை திரண்டிருந்த மக்கள் கூட்டம் முடக்கு வாதமுற்றவரை வீட்டிற்குள் கொண்டு செல்ல வேண்டும். அதை முடியாததால் 4 நால்வர் அவரை தூக்கிச் சென்று வீட்டிற்குள் மேற்கூளையை பிரித்து கொண்டு உள்ளே எடுத்து சென்றார் என்று கூறப்படுகிறது. நமக்கும் 4 நல்ல மனிதர்கள் நமக்கு ஏதாவது ஒன்று என்றால் வந்து நிற்கக்கூடிய 4 உள்ளங்களை கண்டுபிடித்து விட்டீர்களா? அல்லது உங்களுக்கு ஏதாவது என்றால் இவன் எனக்காக வந்து நிற்பான், இவள் எனக்காக வந்து நிற்பா என்று இருக்காங்களா? வந்து செஞ்சு பாருங்க. நீங்கள் படுக்கையில் கிடந்தால், நீங்கள் கண்ணீர் வடித்தால் யாராவது நால்வர் வந்து உங்களுக்கு நிற்பாங்களா? சொல்வாங்க, நாம் இறக்கும் பொழுது நான் சிரித்து கொண்டே இறக்க வேண்டும், என்னை சுற்றி நிற்போரெல்லாம் அழுது கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள். அவ்வாறு அந்த 4 நல்ல நண்பர்களை உழைத்து வைத்திருக்கிறோமா? சேகரித்து வைத்திருக்கிறோமா? இன்றைய நற்செய்தியில் கூறுவது போல அந்த நால்வரும் முடக்குவாதமுற்றவரை தூக்கி சென்று இயேசுவின் முன்னால் சென்றார்கள் என்றால் நம்மையும் ஆதரிக்க, துன்பத்தில் துணை நிற்க அந்த நால்வர் யார் என்று சிந்திப்போம். ஆமென்.